வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 994 853, second trial number 121 332. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 1/4/2024 இந்த மாதத்தோட முதல் result. இன்றைக்கி வந்து 202 833ன்னு சொல்லி டபுள்ஸோட தொடங்கியிருக்கிறாங்க. 8ஆம் நம்பரும் அதோட பவர் 3ஆம் நம்பரு அடிச்சு விட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி நமக்கு கிடச்சிருக்குது. ஃபஸ்ட்டு நாளே ஒரு நல்ல வெற்றியோடு நம்ம துவங்கியிருக்கிறோம். இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த 3ஆம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடச்சிருக்குது. 3ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு 3ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயும் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி வரும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றியை இன்றைக்கி 1ஆம் தேதி நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் பி போர்டில் 3, சி போர்டில் 3 வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் தான் 3ஆம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்து 3ஆம் நம்பர் வந்துருச்சு. இன்றைக்கி 833 ரிசல்ட்டுக்கு 8ஆம் நம்பர் வந்து 18 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 833 result. இன்றைக்கி டபுள்ஸ் அடிப்பாங்க நினச்சி கூட பார்க்கல. நம்ம வந்து 3ஆம் நம்பர் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக கொடுத்துருந்தோம். 53 35 03 30 73 37 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து வந்தது 8ஆம் நம்பர் வந்திருக்கு. நம்ம வந்து ஒரு 5ஆம் நம்பர் 07 இதை மேட்ச் பண்ணி அடிச்சிருந்தோம். ஆனால் 8ஆம் நம்பர் வந்துருச்சு. அதனால் நமக்கு வந்து எதுவும் செட் ஆகாமல் போச்சு. இன்றைக்கி my target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா 73 37 03 30 நம்ம செட்டாக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 833 அப்படிங்கிறனால செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்தோட ஃபஸ்ட்டு நாளே ஒரு வெற்றியோடு துவங்கியிருக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஸோ 833 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. 3ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. இன்னொரு 3ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயும் அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. இன்றைக்கி பொறுத்தவரை 3ஆம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால 2 போர்டு அழகாக நம்ம பிசி 2 போர்டுமே அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி 833 result டபுள்ஸ் வரும்னு எதிர்பார்க்கல. இன்றைக்கி வந்து 33 தான் பிசி வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து பிசி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 53 கொடுத்துருந்தோம், 35 கொடுத்துருந்தோம். இது 5ஆம் நம்பர் வந்திருந்தால் ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கும். இது மிஸ் ஆகிடுச்சு.
0 3 30ன்னு கொடுத்துருந்தோம். இது சைபர் வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாஸ் ஆகிருக்கும், அதுவும் மிஸ்ஸிங். 73 37ன்னு கொடுத்துருந்தேன், அதுவும் இன்றைக்கி மிஸ்ஸிங். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸ் வந்ததுனால டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அன்மேட்சிங் ஆகிடுச்சு. பிசி வந்து இன்றைக்கி மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha kerala lottery 2/4/2024 Sri Sakthi 409 draw பண்ண கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 18 நாள், 2 வந்து 15 நாள், 7 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பர் வரலாம். ஏன்னா 8ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க, அதுக்கு பவர் 3ஆம் நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? பி போர்டில் 4 வந்து 31 நாள், 9 வந்து 20 நாள், 6 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 1 வந்து 26 நாள், 6 வந்து 13 நாள், 4 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ab bc ac numbers பார்த்துடலாம். 83 38 28 82 32 23 89 39 29 98 93 92 97 79ன்னு எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 82 28 89 98ன்னு கொடுத்துருக்கேன். 32 23 39 93ன்னு கொடுத்துருக்கிறேன். இதில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அப்படி உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று ரிசல்ட்டு 833 அடிச்சிருக்காங்க இல்லையா. ஒன்று இந்த 2 3க்கு ஒரு 3 வரலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 8ஆம் நம்பர் உள்ளே வரலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துக்கிறேன். அது கேம்லேயே அப்படி தான் வருது. ஒரு வேளை அடித்த நம்பர்லேருந்தே வந்து 2 நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு நமக்கு தோணுது. அதே மாதிரி கணக்குலேயே அப்படி தான் வருது, கன்ஃபியூஸ் கணக்கு தான் வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எடுத்துட்டேன். ஸோ இந்த ரெண்டில் எந்த நம்பர் வச்சாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆல் போர்டில் செட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் வந்து எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான்.
கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்மளோட தனிப்பட்ட guessing மட்டும்தான் இது. ஸோ இந்த 8 3 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கு 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 9ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டில் ஒரு நம்பர் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ 2 வந்தால் 9 வராது, 9 வந்தால் 2 வராது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கணக்கில் வந்திருக்கு. ஸோ இது வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். அந்த தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 2ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பர் நான் பிசியில் செட் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தலாம். 983, 982, 289, 298, 938, 932, 239, 293, 397, 928, 923, 329, 392, 379 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.